MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது திடுக்கிட வைக்கும் ஒரு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். விடாமுயற்சி. ஆம், தல அஜீத் நடிக்கும் திரைப்படம்தான் விடாமுயற்சி. விடாமுயற்சி ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் அஜித் மற்றும் ஆரவுக்கு பேராபத்து. பிழைத்தது என்னவோ ஆண்டவன் அருள்தான் என்று சொல்ல வேண்டும். நடிகர் தல அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படம் குறித்த அடுத்த அப்டேட்டிற்காக ரசிகர்கள் காத்திருக்கும் சமயத்தில் இப்படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடிகர் அஜித் கார் விபத்தில் சிக்கிய வீடியோ ஒன்று வெளியாகி தற்போது வைரலாகி வருகிறது. லைகா நிறுவனத்தின் தயாரிப்பில் இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கும் படம்தான் விடாமுயற்சி. இப்படமானது ஆக்ஷன் ஜானரில் உருவாகி வருகிறது. இதனால் படம் முழுக்க சண்டை காட்சிகளுடன் சில கார் சேசிங் காட்சிகளும் நிச்சயமாக இடம்பெறும் என கூறப்பட்டு வந்த நிலையில் விடாமுயற்சி ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட வீடியோ சமூக வலைதளத்தில் தற்போது வெளியாகி ரசிகர்களை பதற வைத்துள்ளது. அந்த வீடியோவில் நடிகர் அஜித் காரை ஓட்ட அவருக்கு அருகே ஆரவ் உள்ளார். இருவரும் பயணிக்கும் அந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து திடீரென சாலையிலிருந்து பிறண்டு உருண்டு கவிழ்கிறது. இந்த விபத்து நடந்ததும் நடிகர் அஜித் "Are you okay, are you okay?" என ஆரவிடம் அஜித் பதற்றத்துடன் கேட்கும் ஆடியோவும் கூட தற்போது வெளியாகியுள்ளது. அதன் பின்னர் கார் கவிழவும் படக்குழுவினர் ஓடிச் சென்று அஜித்தையும் ஆரவையும் பத்திரமாக மீட்டு எடுக்கின்றனர். இருவரும் அதிர்ஷ்டவசமாக மயிரிழையில் உயிர் பிழைத்துள்ளனர். சென்ற நவம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நேர்ந்த இந்த விபத்து குறித்த வீடியோவை நடிகர் அஜித்தின் மேலாளரான சுரேஷ் சந்திரா தன்னுடைய எக்ஸ் தளத்தில் தற்போது வெளியிட்டுள்ளார். இந்த பயங்கரமான ஸ்டன் காட்சியின் வீடியோவானது பார்ப்போரின் நெஞ்சை பதற வைக்கிறது. நடிகர் அஜித்தோடு காரில் அமர்ந்திருந்த அஜித்தின் அருகில் அமர்ந்திருந்த ஆரவ் இந்த வீடியோ வெளியீட்டை தொடர்ந்து விபத்து குறித்து தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் இந்த விபத்திலிருந்து இருவருமே மயிரிழையில் உயிர் பிழைத்துள்ளோம், இதற்காக இறைவனுக்கு எப்போதும் நன்றி கடன் பட்டுள்ளோம் என பதிவிட்டுள்ளார். நேயர்களை, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.